குற்றம் நடந்தது என்ன? வெளிநாட்டில் வசிக்கும் நபருக்கு சொந்தமான காணியொன்றினை ஆள்மாறாட்டம் செய்து உரிமம் மாற்றம் செய்த குற்றச்சாட்டில் கைதான இரு பெண்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் வெளிநாடொன்றில் வசித்து வருகின்றார். அவர் தனது காணிக்கான உரிமை அதிகாரத்தை தனது உறவு முறையான சகோதரிக்கு வழங்கியுள்ளார். இந்நிலையில் காணி உரிமையாளரின் சொந்த சகோதரி பிறிதொரு தேவையை காரணம் காட்டி உறவுமுறை சகோதரியிடமிருந்து காணி உறுதியை பெற்றுச் சென்று மோசடியாக உரிமை மாற்றம் செய்துள்ளார். காணி உரிமம் மாற்றம் செய்யப்பட்டதை அறிந்து அது தொடர்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணைகளின் அடிப்படையில் காணி மோசடி செய்த சகோதரியை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அவருடன் இணைந்து ஆள்மாறாட்டம் செய்வதற்கு உதவிய பிறிதொரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது பத்தாயிரம் ரூபாவுக்காகவே தான் ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்டதாக ஆள்மாறாட்டம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து நீதிமன்ற உத்தரவுக்கமைய அவர்கள் இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஆள் மாறாட்டத்துக்கு துணை போன பெண் கொழும்பைச் சேர்ந்தவர் என்றும் சுன்னாகத்தில் தற்காலிகமாக வசித்த போதே இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. அதேவேளை ஆள்மாறாட்டம் செய்து சட்டத்தரணியின் முன்னிலையில் கையொப்பம் வைத்த போது தான் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவித்து மாஸ்க் அணிந்திருந்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹோமாகம போலீஸ் நிலையத்திற்குள் இடம்பெற்றதாக கூறப்படும் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். உதவி போலீஸ் பரிசோதகர் தலைமையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் பதிவாகியுள்ளதுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உட்பட சிலர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹோமாகம நகரில் குடிபோதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அவரை பார்க்க மேலும் நான்கு பேர் போலீஸ் நிலையத்திற்கு சென்ற போதே மோதல் ஏற்பட்டதாகவும் இதன்போது குறித்த நான்கு பேரும் தாக்குதலுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டம் நோட்டன் பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை சிறுமி ஒருவர் கடந்த முப்பதாம் திகதி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை தொடர்ந்து நோட்டன் போலீசார் பாதிக்கப்பட்ட சிறுமியின் மாமாவை கைது செய்துள்ளனர்.
இதையடுத்து கைது செய்யப்பட்ட குறித்த நபர் ஹட்டன் நீதிமன்றில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கைதான சந்தேக நபரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமி கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக நோட்டன் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.